எத்தனை முறை மட்டன் எடுத்தாலும் இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளை சாப்பிட சொல்லுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும் kayalpatnam ஸ்பெஷல் களரி கறிங்க. ரொம்ப ஃபேவரட் காயல்பட்டினக்காரவங்களுக்கு மட்டும் இல்லை, இதை சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கறி கத்திரிக்காய் பருப்பு நெய்ச்சோரோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்குங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா, இனி எல்லாம் சுவையே. குக்கரில் ஒரு 100 ml தேங்காய் எண்ணெயும் 50 ml நெய்யும் விட்டுக்குங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கை குத்த அளவுக்கு அதையும் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வெங்காயம் முருகணும், அப்போ தான் வந்து சுவை அதிகமாக இருக்கும். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுருக்க. தயிர் புளிப்பு இல்லாமல் இருக்கணும். இதில் காயல் களரி மசாலா பவுடர், இந்த மசாலா தூள் நம்ம சேர்க்கும் போது வேறு எந்த மசாலாவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது அரை கிலோ கறிக்கு 1.5லேருந்து 1.75 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்தா போதும். இதில் வந்து நம்ம ராவா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது சேர்த்தாதான் சுவை அதிகமாக இருக்கும். ஸோ சுத்தம் செஞ்சு வச்சுருக்க அரை கிலோ மட்டன் எலும்பும் கொஞ்சம் ஈரலும் சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா இது ரொம்ப சுவையாக இருக்கும். பர்ஃபெக்டாக உங்களுக்கு அதே டேஸ்டில் கிடைக்கும். ஸோ இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி குக்கரில் கறி வேகிற வரைக்கும் ஒரு 3 அல்லது 4 விசில். கறி வந்து முக்கால் பாகம் கட்டாயமாக வெந்திருக்கணும். ஸோ வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேகலை அப்படின்னா திரும்ப ஒரு விசில் நீங்கள் வச்சிங்க. இப்போது கறி நல்லாவே வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் விட்டுட்டு என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இப்போ தான் வந்து நம்ம தேங்காய் விழுது விடுறோம். இதில் தேங்காய் விழுதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் விழுது நம்ம அரைச்சி வச்சுக்கணும். ஒரு அரை மூடி தேங்காவை வந்து நல்லா துருவிட்டு அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, இதை எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம வச்சுட்டு அதுலேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்க்குறேன். ஸோ இதை நல்லா சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து வாழைக்காய் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ஸோ ஒரு வாழைக்காய் சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு வாழைக்காய் போதுமானது. பெருசாக இருந்தால் பாதி தான் நீங்கள் சேருங்க. மேலுள்ள தோலை எடுத்துட்டு கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துருக்கோம். இதை நல்லா கிளறிட்டு திரும்பவும் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி. களரி கறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் மேலாப்பில் நின்னா தான் சுவை நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் பால் சோறு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ தேங்காய் பால் சோறும் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பருப்பும் கடைஞ்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதில் எண்ணெய் மேலே கொஞ்சமாக நிற்கும். அந்த எண்ணெயை எடுத்து கத்திரிக்காய் பருப்பில் அப்படி மேலாப்பில் ஊற்றி விட்டுருங்க. அதில் தாளிப்புக்கு பதிலாக இதை நம்ம சேர்த்தா சுவையாக இருக்குங்க. இந்த ஒரு மசாலா வச்சுட்டு நீங்கள் சூப்பராக நிறைய வெரைட்டிஸில் நம்ம மட்டன், சிக்கன் எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ.